களத்தில் போர்க்களத்தில் நின்றவனையா யார் யார் மகிழ்க கோமாலியா மண்ணின் விடுதலைக்கு நின்ற போராளியா யார் பக்கம் நிற்கப் போகிறாய் நான் உனக்கு தலைவன் அல்ல அந்த தலைவனின் தம்பி அவன் மகன் நான் உனக்கு முன்பு நிற்கிறேன் ஏன் இந்த பணி எனக்கு ஒப்படைக்கப்பட்டதால் முன்பு நிற்கிறேன் அவ்வளவுதான் நான் என் இனத்தின் விடுதலைக்கு தன்னலம் உண்மையும் நேர்மையுமாக நிற்க போகிற எண்ணற்ற தளபதிகளை உருவாக்குகிற முதன்மை தொண்டன் முதன்மை தளபதி ஒரு பயிற்சியாளர் நான் தமிழர் கட்சி அதற்கு மட்டும் தலைவன் அல்ல பிரபாகரன் உலகெங்கும் பரவி வாழக்கூடிய பதிமூணு கோடி தமிழ் தேசிய மக்களின் தலைவன் என்னரும் தம்பி தங்கைகளே இந்த கோழி நாம் தமிழர் கட்சி கொடி என்று எண்ணாதே இல்லை நம் பரம்பரை கொடியடா நம் பாட்டன் கைகாலனும் அருண்மொழி சோழனும் அவன் மகன் அரசேந்திரன் ஏந்திய கொடியடா தலைவரே பேசியிருக்கிறார் வச்சிருக்க பார் என்னிடத்தில் சொன்னது பாண்டியன் கொடியை ஏந்தி இருக்கலாம் மீனை சேரனின் வில்லம்பை ஏந்தி இருக்கலாம் ஏன் புலிக்கொடியை தேர்வு செய்தேன் அவன்தான் உலகம் முழுமைக்கும் வென்று தமிழர்களுக்கு பேரரசை நிறுவினார் அந்த கொடியை